அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுத்து வடிவில் கொடுத்திருக்கும் கருத்துக்கள் எக்காலத்திற்கும் பொருந்தும், உண்மையை உணர்த்தும். சமத்துவமா வாழணும், சகோதரத்துவமா வாழணும் அப்படின்ற ஒரு தன்மையை வளர்த்துக் கொள்கின்ற ஒரு நற்செய்தி. கான்டோனிசி அப்படின்ற ஒரு மொழி இது எங்க இருக்குது அப்படின்னாக்க, ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழுவுக்கு தலைமையா ஜிஜர் அப்படின்ற நியமிக்கிறாங்க.
நிலை மாறினால் குணம் மாறுவான், பொய் நீதியும் நேர்மையும் பேசுவான், தினம் ஜாதியும் வேதமும் கூறுவான், அது வேதன் விதி என்றோதுவான். மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான்.
அன்புள்ள அனைவருக்கும் என் அன்பான ஜேபி கலந்த வணக்கம் கூறுவது ஆசா அன்பழகன். சகோதரர்களே, சென்ற பதிவில் கூறியது எல்லாம் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் கருத்தில் இருந்து தேவையான சுருக்கமான செய்திகளை நடைபெற்று வரும் நிகழ்வுகளின் அடிப்படையில் அதன் தகுதிக்கு ஏற்ப அம்பேத்கர் கருத்தியலின் விளக்கமான விரிவுரைகளை அரசியல் விவாதங்களை நாம் வழங்க இருக்கின்றோம். ஆகவே இந்த அடிப்படை செய்திகள் நமக்கு முக்கியமாக கருதுவது என்று ஏனென்றால், நடைபெறுகின்ற வரலாற்று செய்திகளை பற்றியோ அரசியல் நிகழ்வுகளை பற்றியோ சமூக மாற்றங்களை பற்றியோ நாம் விவாதிக்கவோ அல்லது விமர்சிக்கவோ புரிந்து கொள்ளவோ இந்த அடிப்படை செய்திகள் தேவை என்று கூறுகிறோம். உதாரணமாக இதுவரை நம்ம கூறிய முக்கிய செய்திகள் அம்பேத்கர் அவர்கள் கருத்தியலை வரிசைப்படுத்தி அல்லது பகுதியாக பிரித்த பார்த்தால் மிக முக்கியமான பகுதி இந்து மதத்தை பற்றிய அவருடைய செய்திகள், அடுத்து சாதியை பற்றிய அவருடைய செய்திகள். சாதி என்று தனியாக கூறுவதை விட பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஜாதிகள் தோன்றிய வரலாற்றை பற்றிய அவருடைய செய்திகள், அரசியல் சமூக நிலைகளை பற்றி அவருடைய கருத்துக்கள், இவைகள் முக்கியமாக வைத்துக் கொண்டு பின்னர் பொருளாதாரம், அரசியல் சட்டங்கள் பற்றிய செய்திகள், இது போன்ற பல்சுவை நிகழ்ச்சிகள் பலது இருக்க பிறகு அதை தனியாக வைத்துக் கொண்டு முக்கியமான செய்திகள் நாம் கருதுவது இந்து மத தத்துவம். அதை பற்றி தான் முதலில் நாம் சனாதனம் என்ற தலைப்பிலே நாம் சொல்லியிருந்தோம். அதுக்கு அடுத்த தலைப்பாக சாதிகளை பற்றிய அவருடைய சிந்தனைகளுக்கு அடிப்படை தேவையான நாலு வர்ண கோட்பாடுகளை சொல்லியிருந்தோம். அது அடுத்த இரண்டும் அவருடைய அரசியல் சமூக நிலைப்பாட்டுகளை எந்த அளவில் எந்த இடத்தில் இருந்து எந்த பகுதியில் நாம் பார்க்க போகிறோம் என்பதற்கான அடிப்படை செய்திகள், எது மாதிரியான அரசாங்கம் ஆட்சி செய்தது, அந்த மக்கள் எப்படி தூய்மைப்படுத்தப்பட்டிருந்தார்கள், எந்த வகையில் ஆட்சி செலுத்தப்பட்டார்கள், அப்போது இந்த மக்களுடைய சமூக நிலைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நம்ம நம்ம இரண்டு பதிவுகளை போட்டிருக்கோம். இப்படி இவைகளெல்லாம் அடிப்படை செய்திகளே. இந்த அடிப்படை செய்திகளால் நம்மளை எதுவுமே புரிஞ்சிக்க முடியாது.
ஏன்னாக்க இது கொத்தமங்கலம் சுப்புவின் கதைவசனம் அல்ல, பார்த்து படித்து கேட்டு நடந்து போக. மாறாக உலக தளவரிசையில் இருக்கின்ற தலை சிறந்த அறிஞர்கள் வரிசையில் இருக்கின்ற அண்ணல் அம்பேத்கர் அவருடைய எழுத்துக்கள். கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள தாராசுரம் என்ற கோவிலில் ஒரு சிற்பம் இருக்கிறது. ஒரே கல்லில் எடுக்கப்பட்ட சிற்பம். அதை கையில் மறைத்துக் கொண்டு ஒரு பக்கத்திலிருந்து பார்த்தால் மான் போன்ற உருவமும், அதே மறைத்துக் கொண்டு வேறொரு பக்கத்தில் பார்த்தால் குரங்கு போன்ற உருவமும், வேறொரு பக்கத்தில் இருந்த யானை போன்ற இது போன்று பல மிருகங்கள் உருவம் ஒரே கல்லில் தெரியும். இது பெயர் தெரியாத அந்த சிற்பியின் அறிவு ஆற்றல் திறன். அதே போன்றுதான் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய எழுத்து வடிவில் கொடுத்து இருக்கும் கருத்துக்கள் எக்காலத்திற்கும் பொருந்தும், உண்மையை உணர்த்தும். நியூட்டன்ஸ் லா போல. அதே போன்று அவருடைய பேச்சுக்கள் பல காலகட்டங்களில் அந்த காலகட்டங்களில் நடந்த நிகழ்வுகளை நமக்கு விரிவாக எடுத்துரைப்பதுடன் எதிர்காலத்தில் நாம் நடந்து கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளுக்கு ஒரு அறிவுறுத்தலாகவும் அறிவுரையாகவும் அமைந்திருக்கும். எனவே சகோதரர்களே, இவைகளை புரிந்து கொள்ளுங்கள், குறிப்பு எடுங்கள். உங்களுக்கு தெரிந்த சகோதர சகோதர நண்பர்களிடம் இதை பற்றி கூறுங்கள். மறக்காமல் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சகோதரர்களே, இந்திய தீபகற்பத்திற்கு வருகை புரிந்த ஆரியர்கள் நாடோடியாக வந்தார்கள், சமூகமாக மாறினார்கள். பதினாறு ஜனபடாஸ் தோன்றியது. அது முக்கியமாக அவந்தி, வாட்சா, கோசலம், மகதம் போன்ற மகாஜனபடாஸ் தோன்றியது. அந்த மகாஜனபடாசில் முக்கியமானவ மகதம் என்ற ஒரு முக்கிய நகரம் தான் பிற்காலத்தில் ஒரு பெரிய அரசாக மாறியது. அது குடியரசு அரசு. அந்த குடியரசு அரசின் முதல் அரசராக சிசுநாக தோன்றினார். அப்படி வந்த ஆண்டு காலம் பிசி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு. அதை தொடர்ந்து மகத பேரரசை அசோகர் என்ற பேரரசரிலிருந்து மிக அதிகமான அளவில் அந்த ஆட்சி காலத்தை அவருடைய பிரதேசத்தை இந்தியா முழுவதும் ஆளக்கூடிய பேரரசாக மாற்றினார். அவருடைய தொடர்ச்சியாக மௌரிய பேரரசின் கடைசி மன்னராக பிரகத்ரத்தா என்பவரை புஷ்யமித்திர சுங்கர் என்ற அவருடைய படைத்தளபதி கொன்றுவிட்டு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார். ஆக இந்த ரெண்டு இரண்டு ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலங்களில் ஏற்பட்ட சமூக அரசியல் மாற்றத்தின் காரணமாக மக்கள் மனதிலே புரட்சி தோன்றியது, மாற்றங்கள் ஏற்பட்டது. அந்த புரட்சி அடிப்படையிலே பிசி நூத்தி எண்பத்தி ஐந்தில் புஷ்யமித்திர சுங்கன் ஆட்சி ஏறியது எதிர் புரட்சி என்று அண்ணா வர்ணிக்கின்றார். இந்த இடைப்பட்ட காலத்தில் நடைபெற்ற நிகழ்வுகளை பற்றி நாம் பேசும் பொழுது அதில் தோன்றிய மிக முக்கியமானது கௌதம புத்தர் தோன்றியது. கௌதம புத்தர் பிசிஇ ஐநூத்தி அறுபத்தி மூணில் தோன்றினார். அவருடைய பரிநிர்வாணம் அழைக்கப்படுகிற அவர் நானூற்றி எண்பத்தி மூன்றில் அவர் மரணம் தந்திருக்கிறார். எண்பது ஆண்டு காலம் வாழ்கின்றார். அவருடைய ஆண்டு காலங்கிறது வரும்போது இந்த ஒன்று சொல்லிட்டோம். இதே மாதிரி பக்கத்துல அறுநூத்தி இருபத்தி மூணு ஐநூத்தி நாற்பத்தி மூணுன்னு போட்டிருக்கோம். அதே மாதிரி மகாவீரர் அவர்களை ஐநூத்தி நாற்பதுல பிறந்தாரு, நானூத்தி அறுபத்தி எட்டுல பிறந்தார் போட்டு பக்கத்திலேயே ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு ஐநூத்தி இருபத்தி ஏழு போட்டு இது என்ன ரெண்டு போட்டிருக்கீங்களே, எது உண்மை எது எப்படி அப்படின்னு பெரிய குழப்பம் மனதில் தோன்றுவது இயற்கை. இதனுடைய வரலாற்று செய்தியை நாம் அறிந்து கொண்டோம் என்றால் நமக்கு எளிமையாக இருக்கும் என்ற காரணத்தினால ஒரு செய்தியை சொல்லுவேன். அந்த காலகட்டத்துல யாருமே வரலாற்று செய்திகளை குறித்து வைத்துக் கொண்டு போறதை எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு யாருக்குமே தெரியாத சூழல குழம்பிக் கொண்டிருந்த காலகட்டங்கள் அது. அது யாருமே இந்தியாவில் அந்த காலகட்டத்தில் எந்த வரலாற்று ஆசிரியர் தோன்றாத காலகட்டம். அரசியலுக்கு தோன்றிருந்தாங்க, மற்றபடி மற்றதெல்லாம் தோன்றிருந்தாங்க. ஆனா ஆனால் வரலாற்று ஆய்வாளர்கள் அந்த காலத்தில் தோன்ற வரலாற்றை பற்றிய செய்திகளை குறிப்பிட்டு, ஆனா அதனாலதான் நம்ம நிறைய குழப்பம் உண்டாக்கக்கூடிய அளவுல மகாபாரதம் எப்ப நடந்தது, போர்கள் எப்ப நடந்ததுன்னு அவங்க சொல்லக்கூடிய ஆண்டுகளை கணக்கு பார்த்தீங்கன்னா உலகமே தோன்றாத ஆண்டு காலத்துல நடந்தது அவங்க ஒரு கதையால சொல்றாங்க. இந்த கதையெல்லாம் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்க, நம்ம வரலாற்று அறிஞர்கள் அந்த காலத்தில் குறிப்பிட்டு தோன்றவில்லை, அவர் நிர்ணய சொல்லவில்லை என்ற காரணத்தினால். ஆனா பிற்காலத்துல வந்த வரலா வரலாற்று ஆய்வாளர்கள் இதை பத்தி அவங்க ஆண்டுகள் நிர்ணயினாக்க அதை பத்தி என்ன சொன்னாங்க, அந்த இடைப்பட்ட நானூத்தி ஐம்பத்தி ஏழு, அதாவது மகதம் தோன்றிய அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து புஷ்யமித்திர சோழன் நூத்தி எண்பத்தி எட்டு வரை இடைப்பட்ட நானூத்தி ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலத்தை வளர்த்த வாழ்க்கை வரலாற்றை பத்தி என்ன கூறுறாங்க வரலாற்று ஆய்வாளர்கள் என்று நம்ம பார்த்தோம்னாக்க நம்ம எளிமையாக புரியும். அப்ப மவுண்ட் ஸ்டுவர்ட் எல்பின்ஸ்டன் அப்படின்ற வரலாற்று ஆய்வாளர் அவர்கள் அலெக்சாண்டர் படையெடுப்பிற்கு முன்னர் வரை எந்த ஒரு பொது நிகழ்ச்சியின் காலத்தை நிர்ணயிக்க முடியவில்லை. இதே போன்று முகமதியர் இந்தியாவில் வெற்றிக்கு பின்னரே பல்வேறு செயல்பாடுகளில் பரஸ்பரம் ஒன்றோடு ஒன்று இணைந்து பார்க்க முடிகிறது. ரெண்டு செய்தியை சொல்றாரு. ஒண்ணு, அலெக்சாண்டர் படையெடுப்புக்கு முன்னர் வரை எந்த ஒரு பொது நிகழ்ச்சியின் காலத்தை நிர்ணயிக்க முடியவில்லை. அதாவது அலெக்சாண்டர் வரத்துக்கு முன்னாடி எந்த காலத்தை நிர்ணயிச்சு இந்த காலத்துகளை ஆண்டுகள் நிர்ணயிக்க முடியல அப்படின்னு ஒரே ஒரு முடிச்சிடுறார். அதுக்கு அடுத்தவர் இந்தியாவில் முகமது ஆட்சி வெற்றி பெற்ற பின்னர், அது முகமது சிஇ ஆறாம் நூற்றாண்டுக்கு பின்னர் இருக்க காலகட்டத்தில் தான் காலங்களை சரியாக ஆண்டுகள் நிர்ணயிக்க முடியல முடியவில்லை என்று மவுண்ட் ஸ்டூவர்ட் எல்பின்ஸ்டன் என்ற வரலாற்று ஆய்வாளர் கூறுறார். அதுக்கு அதே போன்ற இன்னொரு ஆய்வாளர் யாருனாக்க கோசாம்பி அவர்கள். கோசாம்பி கால நிர்ணயப்படி புத்தரின் சரித்திரத்தை வரிசைப்படுத்த இயலவில்லை. மேலும் இப்போது கிடைக்கும் உபதேசங்களில் ஏராளமான இடச்சொல்கள் உள்ளது. அவற்றிலிருந்து உண்மை செய்திகளை கண்டுபிடிப்பது மிகவும் சிரமமாக உள்ளது.
அவர் ரெண்டு செய்தி சொல்றாரு. காலக்கிரையப்படி புத்த சரித்திரத்தை வரிசைப்படுத்த முடியவில்லை அப்படின்னு சொல்ற ஒரு இப்படி எப்படி நீங்க வரிசைப்படுத்திருக்கீங்க அப்படின்னு. முதல் முதல் ஆட்சிக்கு வந்து சிசுநாக் அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு. அப்ப அது வந்து ஒரு குடியரசு ஆட்சி. அது வந்து பெரிய பெரிய குலத்தை சேர்ந்தவங்க எல்லாம் ஒன்று கூடி நம்ம வந்து ஆட்சி செய்யலாம் ஆரம்பிக்கிறோம். அதுல முதல் முதல் யார் ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி முதல் தேர்ந்தெடுத்தது சிசுநாக். அதுக்கு அப்புறமேட்டு யாருன்னாக்கா ஒரு அடுத்த ஒரு குலத்தை சேர்ந்தவர் வரணுன்றப்ப இவர் வந்து நாக இனத்தை சேர்ந்தவர். ஆனால் சிசுநாக் என்பவர் முதல் ஆட்சிக்கு வரார். அதுக்கு பின்னாடி ஆட்சிக்கு வந்தவர் பிம்பிசாரன் ஹரியான் கான் அப்படின்ற ஒரு இனத்தை சேர்ந்தவர். அவர் ஆட்சி பொறுப்பு வரப்ப அவருக்கு வயது பதினைந்து. தனது பதினைந்தாவது வயதுல பிம்பிசார் ஆட்சிக்கு வந்தது எப்படின்னு குறிப்புல இருக்குது அப்படின்னாக்க, புத்தர் இறப்பதற்கு முன் அறுபது ஆண்டுக்கு முன் அவரு தனது பதினைந்தாவது வயதுல ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்னு ஒரு குறிப்பு இருக்கு. இந்த ஒரு குறிப்போடு மட்டுமே நிற்கிறதா? இன்னொரு குறிப்பு என்ன இருக்குது அப்படின்னாக்க, அசோகர் தன் மதம் மாறி பௌத்த மதத்தை ஏற்றுக்கொண்டது, இனிமேல் நான் கோயில மாட்டேன் என்ற மாற்றத்தை கொண்டு வந்து அதை மாற்றிக்கொண்டது எப்படின்னாக்க, புத்தர் இறந்து இருநூத்தி பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின் அப்படின்னு ரெண்டு பதிவு இருக்குது. இது ரெண்டு பதிவுகளை வச்சுக்கிட்டு எல்லா வரலாற்றாய்வாளரும் ஆராய்ச்சி செய்யறாங்க. இது எங்கேயாவது வச்சு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ரொம்ப யோசிக்கிறப்ப அவங்களுக்கு மிக எளிமையாக கிடைக்கப்பட்ட ஒரு இடம் வந்து புத்த மதத்தை அசோகர் தழுவிய பின் தனது மகனையே அனுப்பி சிலோன்ல இன்றைய இலங்கையில அவர் வந்து பௌத்த மதத்தை பரப்புவதற்கு அனுப்பி வைத்தார் என்ற செய்தி நமக்கு நல்லாவே தெரியும். அதன் அடிப்படையில அந்த சிலோன்ல இன்று வரைக்கும் அந்த பழைய பௌத்த இலக்கியங்களை, பௌத்த செய்திகளை, திருட்டுகளை இன்னும் பாதுகாத்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதன் அடிப்படையில அங்கிருக்கின்ற அந்த செய்திகளை ஆராய்ச்சி செய்தப்ப அவங்களுக்கு கிடைச்ச முக்கியமான செய்தி என்னன்னாக்க, புத்தர் இறந்தது வந்து ஐநூத்தி நாற்பத்தி நாலாக இருக்கலாம் அப்படி என்று ஒரு செய்தி கிடைக்கும். சிலோன் மூலியமா அவருக்கு கிடைச்ச செய்தி ஐநூத்தி நாற்பத்தி நாலு. இது ஒண்ணு மட்டும் வச்சு இதாயிட முடியாது அப்படின்றப்ப மறுபடியும் அவர் தேடுறாங்க. அப்ப கான்டோனிசி அப்படின்ற ஒரு மொழி இது எங்க இருக்குது அப்படின்னாக்க, சீனாவுல தெற்கு பகுதியில அது வழக்கத்துல இருந்த மொழி இன்றளவும் இருக்கிறது. உலகத்தில் பல பல இடங்கள் பேசும் மொழி, முக்கியமாக ஹாங்காங், இந்த இந்தோனேசியா போன்ற இடங்கள்ல இந்த மொழி பேசப்பட்டது. இதோடைய தொடர்ச்சியாக வட அமெரிக்காவிலும் பேசப்பட்டதாக வழக்கில் இருந்ததாகவும் இருக்கிறது. இந்த மொழியும் ஆதி காலத்தில் இருந்த மொழி காரணத்தினால அதுல இருக்கின்ற இலக்கியங்கள், அதுக்குள்ள செய்திகளை, திரட்டுகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. பார்க்கிறப்ப அதுல இருந்து வர செய்தி முடியுமா நானூத்தி எண்பத்தி ஆறுல இறந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு செய்தி. இது மட்டுமே போதுமா அப்படின்னு மறுபடியும் தேடுறாங்க. தேடி கிடைக்கிறப்ப என்ன கிடைக்குதுனாக்க, சி ஐநூத்தி இருபத்தி ஏழுல சமுத்திரகுப்தர் ஆட்சி காலத்துல அவருடைய மே தூதுவராக மேகவர்மன் என்பவர் சீனாவுக்கு போறார். அதே மாதிரி சீனா அரசருடைய ஒரு தூதுவர் வந்து இந்தியாவுக்கு போறாங்க. ரெண்டு பேரும் செய்திகளை பரிமாறிக்கிட்டாங்க. அந்த செய்தியின் அடிப்படையில பாக்குறப்ப பரிநிர்வாணம் அடைஞ்சது வந்து நானூத்தி எண்பத்தி மூணுல இருந்து நானூத்தி எண்பத்தி ஆறுக்குள்ள நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு செய்தி அங்கிருந்து பரிமாற்றம் பண்ணிக்கிறாங்க. குறிப்பாக நானூத்தி எண்பத்தி நாலு அப்படின்னு அவங்க குறிப்போம். இதன் அடிப்படையில ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழுவுக்கு தலைவரா ஜி ஜே அப்படின்றத நியமிக்கிறாங்க. இவர் தலைமையில வரலாற்று ஆய்வாளர் ஒன்று கூடி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அவங்க வந்து பாக்குறப்ப புத்தர் பரிநிர்வாணம் அடைந்தது நானூத்தி எண்பத்தி மூன்று அப்படின்னு முடிவெடுத்துறாங்க. இதன் அடிப்படையிலேயே பல பேரு அதை வந்து செய்யறாங்க. அதை வச்சு உலக வரலாற்றை நிர்ணயிக்கிறாங்க. இவங்க இந்திய வரலாற்றை இந்திய வரலாற்றை இதை வச்சு நிர்ணயிக்கிறாங்க. அதாவது இந்த நானூத்தி எண்பத்தி மூணு ஆண்டை வச்சு இதுக்கு பின்னாடி இருக்கிற மற்ற எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறாங்க. இதை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் உண்டு. அப்படி ஏற்றுக்கொள்ளாதவங்களாம் சிலோன்ல இருந்து கிடைச்ச செய்தியில வச்சு மதவங்க கண்டுபிடிச்சு அவங்க வந்து இந்த அறுநூத்தி இருபத்தி மூணு நானூத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணுறாங்க. இந்த அளவுல இதையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இதை குறிப்பிட்ட காரணத்தினால் நாம் இதை எடுத்துக்கொண்டு நம்ம செய்வோம் அப்படின்னா எப்படி இப்படி ஆண்டு நிர்ணயிக்கப்பட்டது என்ற ஒரு செய்தியை நாம் நன்றாக புரிஞ்சுக்கிட்டோம். இது இந்த வரலாற்று ஆய்வாளர்கள் ஒன்று கூடி இப்படி நிர்ணயிச்சாங்க. இப்படி வந்த புத்தர் எண்பது ஆண்டு காலம் வாழ்ந்தார். அவங்க அப்பா பேரு சுத்தோதனர், அவங்க அம்மா பேரு மகாமாயி. சுத்தோதனர் வந்து சாக்கிய குலத்தை சேர்ந்தவர். சாக்கிய குலம் என்பதுக்கு ஒரு அது ஒரு குடியரசு சேர்ந்த குணம். அவங்கெல்லாம் வந்து ஒரு குடியரசு ஆட்சி நடத்தக்கூடிய அவங்க குலத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஒன்று கூடி ஒரு ஆட்சியாளர் நியமிப்பாங்க. அப்படி நமது புத்தர் பிறந்த அந்த காலகட்டத்துல அவங்க அப்பாவான சுத்தோதனரை அந்த குலத்தின் தலைவராக நியமித்தார்கள். அப்ப அந்த குலத்துடைய அரசர்னு நம்ம சொல்லிக்கிட்டோம்னாலும் தலைவர் தான். அந்த தலைவராக இருந்தவரு அப்ப சுத்தோதனர். அப்ப அவருடைய மகாமாயின்ற கர்ப்பமா இருந்த காலகட்டத்துல தன்னுடைய தாய் வீட்டு செல்ல வேண்டும் ஆசைப்பட்ட காரணத்திற்கு ஆசைப்பட்டு போகின்ற வழியில கபிலவஸ்து இடத்துக்கு பக்கத்துல இருக்கிற லும்பினி என்ற சோலையில அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு சித்தார்த்தர் என்ற பெயரிட்டு அழைத்தார்கள். குழந்தை பிறந்த ஏழாவது நாளில் மகாமாயி அவர் இறந்து பிறந்து அவரது அந்த மகாமாயி அவர்கள் சகோதரியான பிரஜாபதி கோமதி அவர்களை திருமணம் செய்து கொண்டு சுத்தோதனர் அவர்கள் சித்தார்த்தர் பெயர் அழைத்து அவர்களை வளர்க்கிறாங்க. அதை அவரை எட்டு வயதாகிறப்ப அவருக்கு வந்து பள்ளிக்கு அனுப்புறாங்க. பதினாறாயிரப்ப யசோதரை என்ற பெண்ணுக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. இருபத்தைந்து வயதாகிறப்ப அவங்கள வந்து அவங்களுக்கு ராகுலன் என்ற குழந்தை பிறக்கிறது. அவர் இருபத்தி ஒன்பதாவது வயதுல வீடு திறந்து துறவரம் போட்டுக் கொண்டார் அப்படின்ற செய்தி படிக்கிறோம். அப்படி அவர் துறவரம் எப்படி ஏற்றுக்கொண்டார் என்றால், அவர் வந்து பிறந்தப்ப அவர் ஒரு நிமித்துக்கிறார், ஜோசியத்தை பாக்குறாங்க. அந்த ஜோசியத்துள்ளதான் இவர் அரியணை ஏற மாட்டாரு, இது போல அவர் அரியணை போக மாட்டார் சொல்றதுனால பயம் கொண்ட அவருடைய தந்தையர் சுத்தோதனா அவர்கள் அது பெரிய அரண்மனை கட்டி வச்சு அந்த அரண்மனைக்கு அவர் வெளியே போகாம அவர் அந்த அரண்மனையை வச்சிருந்த காரணத்தினால அவருடைய இருபத்தி ஒன்பது வயசுல திடீர்னு ஒரு நாள் காலையில நோயாளியை பார்க்கிறார், மதியானம் ஒரு முதியவரை பார்க்கிறார், மாலை நேரத்துல ஒரு இறப்பு இறந்து போனவர்களை பார்க்கிறார். ஒரே நாளை பார்த்து அவர் உண்மை மனம் உடைந்து போய் இரவோடு இரவா அவர் துறவரம் பூண்டு விட்டார் என்றுதான் நம்ம பள்ளி பாட புத்தகத்துல அத்தனையிலும் நம்ம படிச்சு பார்த்து கேட்டு இருக்கு. இந்த செய்தியை பார்க்கிறப்ப அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கருக்கு ஒரு பெரிய கேள்வி வரும், இப்ப நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறதா? சிறு வயதுக்கு வலது முறை நோய்வாய்ப்படாமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? அல்லது சகோதரர்களோ அல்லது உறவினர்களோ யாருக்குமே நோய்வாய்ப்படாமல் இருந்திருக்க முடியுமா? அதை பார்க்க சந்தர்ப்பம் இல்லாமல் இருந்திருக்குமா அப்படின்ற வினாவும், இருபத்தி ஒன்பது வயசு முதியோரை பார்த்ததே இல்லையா அப்படின்ற கேள்வியும், இறப்பும் அவர் சந்தித்ததே இல்லையா அப்படின்ற கேள்வி, பெரிய கேள்வி அவர்கள். இப்படி ஒரு செய்தியை கூட ஒத்துக்க முடியுதா இருக்குதா, இப்படி நடந்திருக்குமா அப்படி ஒரு பெரிய வினா எழுப்புறாங்க. அதே வினா தான் நமக்கும் வருது. அப்புறம் உண்மையில என்னதான் நடந்திருக்கும், என்னதான் நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி கேட்டு அதற்கான அந்த கேள்விக்காக அம்பேத்கர் கூறிய கருத்துக்கள் என்னன்னாக்க, இந்த சாக்கிய குலத்துல ஒரு பண்பு ஒரு பண்பு இருந்துச்சு. அதாவது அங்க இருக்கின்ற இருபது வயதான அனைத்து இளைஞர்களும் அங்கு ஒரு சங்கம் நடத்தினாங்க. அந்த சங்கத்துல எல்லாருமே உறுப்பினராயிரும். அந்த சங்கம் எல்லா அந்த ஊர் நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் அது வந்து தலையிட்டு அது ஒரு முடிவு சொல்லுவோம். அந்த முடிவை அத்தனை குடிமக்களும், அதாவது அந்த சங்கத்தை சாக்கிய குலத்தில் உள்ள அனைத்து மக்களும் அந்த சங்கத்தின் முடிவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எப்படி என்ற ஒரு பெரிய நியதி அங்க நடந்து கொண்டிருச்சு. அந்த சங்கம் கூடுற அந்த சங்க மண்டபத்திற்கு பேரு சன்ஸ்தாகர் அப்படின்னு பேரு. அந்த சன்ஸ்தாகர்ல மாத்திர கூட்டங்கள் நடக்கும். அதே பேரு அந்த காலகட்டத்துல இளைமையா இருக்கிறப்ப அவங்க அப்பா தான் அந்த ஊர் தலைவரா இருக்க காரணத்தினால அந்த ஊர்ல இருக்க அத்தனை நிகழ்ச்சிகளும் அத்தனை பிரச்சனைகளும் அத்தனை எல்லாமே வந்து அவங்க வீட்டுக்கு வரும். அவங்க அப்பா வந்து இல்லாத காலத்துல இருக்கிற காலகட்டத்துல சித்தார்த்தர் அங்க உட்கார்ந்து இருப்பாரு. சித்தார்த்தர் இருக்கப்ப சித்தார்த்தர் கிட்ட அந்த பிரச்சனை கூட சொல்லுவாங்க. அவர் பார்க்கிறப்ப வசீகர உணர்வு நல்ல அதோட அறிவு தீர அவர் முகத்துல தெரியும் சொல்லுவாங்க. அதனால அவரை பார்த்தாலே ஏதாவது சொல்றது போல தோணும் போல இருக்கு எல்லாமே சொன்னாங்க. அதுக்கான என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு அவருக்கு தேவையான அறிவுரையை சொல்லி அனுப்பக்கூடிய பண்பை வளர்த்து வச்சிருந்தாரு புத்தர். அதனால குடும்ப பிரச்சனைகளை அனைத்தையும் அந்த ஊர்ல நடக்கக்கூடிய அத்தனை குடும்ப பிரச்சனையும் அவர் எறிவார். ஒரு நாளைக்கு அம்மாவும் மகனும் சண்டை போடுவாங்க, மறுநாள் வீட்டுக்கு கணவன் மனைவி சண்டைன்னு வருவாங்க, மறுநாள் எங்க வீட்டுக்கு அடுத்த வீட்டுக்கு சண்டை. இப்படி வந்து எப்பயுமே சண்டை சச்சரவு குடும்ப பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஒரே குடும்பத்துல பல வகையான பிரச்சனைகளை கொண்டு வந்து சொல்லுவாங்க. எல்லாத்தையும் ஒரு தேவையான அறிவுரை சொல்லி அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. இது ஒரு வகை இருக்கிறப்ப அவருடைய இருபத்தி ஒன்பதாவது வயதுல அந்த சங்கத்துல ஒரு பிரச்சனை வருது. அந்த சங்கத்துல என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னாக்க, அந்த சாக்கிய குலத்துக்கு பக்கத்துல கோழியர்கள் ஒருத்தவங்க வாழ்ந்தாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல ரோகிணி ஆறு அப்படின்னு ஒரு ரோகிணி ஆறு போனுச்சு. ஆக அந்த ரோகிணி ஆத்துல வந்து தண்ணியை வந்து அவங்க சரியா வந்து சாக்கியர்களுக்கு தேவையான தண்ணியை கூடுறதுல அவங்களே எல்லாம் அவங்க தண்ணியை யூஸ் உபயோகப்படுத்துகிற காரணத்தினால சாக்கியர்களுக்கு தேவையான நீர் அளவு கிடைக்கப்படவில்லை. அதனால விவசாயங்கள் சரியா செய்ய முடியல என்று அவங்க எல்லாமே வந்து குரல் கொடுத்து கோழியர்கிட்ட போய் பேசுறாங்க. பேச்சுவார்த்தை நடத்துறப்ப அவங்க எதுக்கும் ஒத்து வராத காரணத்தினால சங்கத்துல உட்கார்ந்து பேசுறாங்க. பேசிட்டு இதுக்கு என்ன முடிவுன்னு பாக்குறப்ப ஒரே ஒரு முடிவு தான். என்ன முடிவு அப்படின்னாக்க, அந்த கோழியர் மீது சாக்கியர்கள் போர் தொடுப்பது. இந்த போர் தொடுத்தா நியாயம் அப்படின்னா தான் அந்த விடிவு கிடைக்கும் அப்படின்னு அவங்க எல்லாமே முடிவு எடுக்கிறாங்க. அப்ப அந்த முடிவு எடுக்கிற அந்த கூட்டத்துல சித்தார்த்தரும் கலந்து கொள்கிறார். அந்த சித்தார்த்தரை வந்து என்ன சொல்றாருனாக்க, போர் தொடுப்பது ஒரு சரியான முடிவை தராது. போர் தொடுக்க ரெண்டு பக்கத்திலையும் இறப்புகள் நடைபெறும், அதுல பாதிப்புகள் பொருளாதாரமான சீரழிவு நிறைய இருக்கும். அதனால போர் என்பது ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதில்லை, ஆனா போரை தவிர வேற ஏதாவது செய்யுங்க அப்படின்னு அவங்களுக்கு சொல்றாரு. இவரு ஊர் தலைவருடைய மகனாச்சே, அதற்கு பேர் என்ன, மறுபடியும் உட்கார்ந்து அந்த கூட்டம் முடிவெடுத்து என்ன செய்யணாக்க, சரி இந்த பேச்சுவார்த்தைக்கு நம்ம சித்தார்த்தரை சேர்த்து அனுப்பிடுவோம், அவங்க போய் பேசட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதன் அடிப்படையில சித்தார்த்தரும் சேர்ந்து கோழியர்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அப்ப கோழியர்கள் பேச்சுவார்த்தை உடன்படிக்கை செய்யாத காரணத்தினால உடன் அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில முடியுது. ஆனால் மறுபடியும் வந்து கூட்டம் போடுறாங்க. மறுபடியும் கூட்டம் போட்டு மறுபடியும் போர் தொடுக்குன்னு சொல்றாங்க. மறுபடியும் அதே சித்தார்த்தர் போய் வெற்றி பெற அந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்தாலும் இது சரியில்லை, போர் தொடுக்க வேண்டாம் அப்படி மறுதளிக்கிறாங்க. அப்ப அவங்க கண்டிக்கிறாங்க. அப்பா நீ ஊர் தலைவர் காரணத்தினால நாங்க ரெண்டு தடவை நாங்க இதை மன்னிச்சிட்டோம், ஆனா இந்த தடவை நீங்க மறுபடியும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னாங்க. அந்த சங்கத்தின் கட்டளை என்ன அப்படின்னாக்க, அவங்க போடுற தீர்மானத்தை ஏதாவது ஒரு குடிமகன் அந்த உறுப்பினர்கள் யாராவது ஒத்துக்கொள்ளவில்லை என்றாலும் அதில் மறுதளித்தாலும் அது எது நடவடிக்கை எடுத்தாலும் அவர்களுக்கு மீது மூன்று வகை நடவடிக்கை எடுக்கப்படும். முதல் நடவடிக்கை, அவருடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும், அல்லது அவர் நாடு கடத்தப்படுவார், அல்லது அவர் மரண தண்டனைக்குள்ளாக்கப்படுவார். ஆகவே இப்ப ரெண்டு தடவை புத்தர் மறுத்துட்டாரு. இதை பத்தி அவங்க அப்பா போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. என்ன உங்க மகன்கிட்ட நாங்க சொன்னோம் கேட்க மாட்டாங்க, போறாங்க, சங்கத்தை கட்டளை மீறாருங்க, நீங்க பார்த்து புத்திமதி சொல்லுங்க அப்படின்றாங்க. அவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து புத்தருக்கு புத்திமதி சொல்றாங்க. சொன்னாலும் இவரு யோசிக்கிறாரு. அப்ப அவங்க எல்லாம் முடிவு எடுத்துட்டு என்ன சொல்ல முடிவு எடுக்கிறப்பா, உன்னோட சொத்து எல்லாம் நான் பதிவு செய்யலாம்னு இருக்கேன்பா சொல்றப்ப, அப்பா எனக்கு ஒரு சொத்துமே கிடையாது, நான் ஒண்ணும் சம்பாதிக்கல, நான் வச்சிருக்க சொத்து முழுசுமே சுத்தோதரர் தான், அவரு தான் வச்சிருக்கிறாரு அப்படின்னா. என்னப்பா நீ அப்படி வச்சிருக்கிறன்றீங்க, நீங்க இப்படி சொல்றீங்கப்பா, அப்புறம் நாங்க என்ன சொல்றாங்க, அண்ணா உன்னை நாடு கடத்தலாம் மதம் தான் கொடுக்கணும்பா, நேர்த்து பாத்துக்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வரப்ப இங்க ஒரு சின்ன செய்தி, நம்ம கிட்ட சொன்ன கதைகள் எல்லாத்தையும் இது சுத்தவங்க பெரிய அரண்மனை கட்டி அதுல சித்தார்த்தரை வச்சிருந்தாரு அப்படின்னு ஒரு செய்தி சொல்லிட்டு, அதனாலதான் அவர் யாரையும் பார்க்க முடியாம அது உள்ளாரே இருக்கக்கூடிய செய்தியா இருந்துச்சு. ஆனா அது அப்படி அல்ல. அந்த சாக்கிய குலம் என்பது ஒரு பெரிய குலம் அல்ல, அது முக்கியமான செய்தி. அந்த காலத்துல அரண்மனை கட்டும் பழக்கம் இந்தியாவிலேயே கிடையாது.
இதுவரை கிடைச்ச செய்தியில முக்கியமான செய்தி என்னன்னாக்க, பிம்பிசாரர் அரசரா இருந்த காலத்துல அவருடைய தலைநகரம் இருந்தது கிரிவ்ராஜ் என்ற இடம். அந்த நேரத்துல ஒரே ஒரு மதில் சுவர் தான் இருக்குது. அதுதான் சுட்ட செங்கல்ல கட்டியிருக்க சுவரா இருக்கு தவிர வேற இந்தியாவுல இதுவரைக்கும் எங்கேயுமே தொல்பொருள் ஆட்சியாளர்கள் எந்த விதமான கட்டடத்தையும் கண்டுபிடிக்கவே இல்லை. நான் போன தடவை முதல் பதிவுல நம்ம பதிவிட்டு இருக்கிறோம். அந்த காலத்துல சுட்ட செங்கல்ல இந்தியாவுல எங்கனாக்க நம்ம மொஹஞ்சதாரோ ஹரப்பா அந்த இடத்துலதான் சுட்ட செங்கல். அதனால தான் அதான் திராவிட நாகரிகம் அங்கிருந்து சொன்னாங்க. மத்த எந்த இடத்துலயுமே அந்த அந்த முதல் முதல்ல அவர் வந்து பெரிய மாளிகை கட்டக்கூடிய அளவுல பெரிய கூட்டமும் கிடையாது. சாக்கிய குலம் வந்து ஒரு பத்தாயிரம் பேர்த்த கொண்ட ஒரு சிறிய கூட்டம் தான். அந்த கூட்டத்துக்கான தலைவர் தான். அவருக்கு தேவையான உணவுக்கு மற்ற எல்லாத்துக்குமே அவரே உழைச்ச சம்பாதிக்கக்கூடிய அளவு தான் இருந்தாரே தவிர அவர் பெரிய சொத்து வச்சு பெரிய படோட்டமா வாழ்ந்த வாழ்க்கையே இல்லை. அதனால அவருக்கு வந்து சிறிய ஒரு மாளிகை, சின்ன வீடு தான், அப்ப ஒரு பெரிய வீடு தான் இருந்துச்சு, அந்த வீட்டுல வச்சாங்க. அதனால இது எதுவுமே மறைச்சு வாழக்கூடிய, எதுவுமே தெரியாம வாழக்கூடிய வாழ்க்கை வாழைய சித்தார்த்தர் நடத்தவில்லை என்பதை இங்க நம்ம ஒரு குறிப்பெடுத்துக்கங்க. அந்த காலகட்டத்துல மக்களுடைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டாரு, இங்க இருக்க செஞ்சிட்டாரு. அப்ப அவர் உட்கார்ந்து யோசிக்கிறார், பிறப்புனா என்ன அப்படின்னாக்க பிறப்பு தானா வர்றதில்லை, அது பெரிய போராட்டத்தின் விளைவுல தான் பிறப்புன்னு தோணுது. பிறப்புல தோன்ற பிற்பாடு எல்லாருமே வாழ்க்கை முழுவதுமே நோயின்னு வந்தா வலி அனுபவிக்கிறாங்க, முதுமைன்னு வந்தா வேதனையை அனுபவிக்கிறாங்க, இறப்புன்னு வந்தாக்க அச்சத்தை அனுபவிக்கிறாங்க. இறப்பை பார்த்து எல்லாருமே பயப்படுறாங்க. இதோட தான் வாழ்க்கையை முழுசுமே ஓட்ட வேண்டியது இருக்குது. இந்த சந்தோஷத்தையோ இன்பத்தையோ அவங்க எப்பயுமே கண்டதே இல்லை. வாழ்க்கை முழுசுமே தேடுதலா தான் வச்சிட்டு இருக்காங்க. அவங்கள தேடுதல இருக்க பல பிரச்சனைகள் என்ன அப்படின்னாக்க, குடும்பத்துல தான் இருக்கு. குடும்பம்ன்றது ஒரு பெரிய துயரத்தின் நடுவில் தான் வாழ்க்கை முழுசு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு தேடுதலை தான், ஒரு சந்தோஷம் நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கதான் வாழ்க்கையில வச்சிருக்கோம். அதே மாதிரி போர்னு ஒரு பெரிய பிரச்சனை. போர் என்பது ஒரு முரண்பாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையா தான் இருக்குது. இது ஒரு பெரிய பிரச்சனையுடைய ஒரு சிறிய பகுதியா தான் இருக்குது. அதே மாதிரி போர் என்பது ஒரு நாட்டுக்கு நாடு இருக்கலாம், அதே மாதிரி ஒரு பெரிய பிரபுத்து பிரபுவுக்கு அடியில இருக்க அடிமைகளாக இருக்கலாம், அதை முதலாளி கீழே இருக்க தொழிலாளியா இருக்கலாம். இது ரெண்டு பேர்த்துக்கும் நடக்கக்கூடியது ஒரு போராட்டங்கள் எப்பயும் நடந்துகிட்டே தான். அதே குடும்பத்துல மகளுக்கு மகளுக்கு நடக்கலாம், அம்மாவுக்கு மகனுக்கு நடக்கலாம், அப்பாவுக்கு மகனுக்கு, மனைவிக்கு கணவன் நடக்கலாம், அண்ணனுக்கு தங்கச்சி நடக்கலாம், பக்கத்து வீட்டு வேலை சகோதரர் நடக்கலாம், சித்தப்பா யாரெல்லாம் நடக்கலாம். இந்த போராட்டங்கள், அதாவது அவங்களுக்குள்ள வருத்தங்கள், போக்கு எல்லாருமே சச்சரவுகள், குடும்ப குழப்பங்கள் எல்லாமே யாருக்கெல்லாம் எப்படின்னா நடக்கலாம். அனைத்து துன்பங்களும் எல்லாத்துக்கிட்டையும் இருந்துகிட்டே இருக்குது. அதுமாதிரி போர்ன்றது சப்போஸ் இந்த போர்ல வந்து அவங்க யாராவது ஒருத்தவங்க போரிட்டாலுமே, ரெண்டு பேரும் போர் யாராவது ஒருத்தவங்க ஜெயிச்சாலுமே அது இழப்பு ரெண்டு பேர்த்துக்கும் நிறைய பேர் இறப்பாங்க. இறந்தாங்க அது குடும்பத்தோட நிலைமைகள், கை கால் முடமாகக்கூடிய நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப அவங்களோட நிலைமைகள் இதெல்லாம் சித்தார்த்தர் யோசிக்கிறார். குடும்பத்திலையும் பிரச்சனை, இதே மாதிரி போர் செஞ்சு நடவடிக்கிறதுக்கு பிரச்சனை. நம்ம வந்து முதல் தடவையா போரை வந்து வேணா சொல்லிட்டோம்.
இப்ப நம்ம போய் போற ஒத்துக்கிட்டோம்னாக்க நாம் முதலில் சிந்தித்து சொல்வது தவறு என்று நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுல இருப்போம். அதே போல இந்த போர் ஏத்துக்காம வேண்டாம்னு சொன்னோம்னா அப்ப நம்ம இப்ப போனோம்னாக்க நமக்கு அவங்க வந்து தண்டனை கொடுப்பாங்க. அவங்க தண்டனை அவங்க கொடுக்கறதுக்கு பதிலா அந்த தண்டனை நம்மளே ஏற்றுக்கொள்வோம். நாம இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னாக்க நாம துறவரம் மேற்கொண்டு விடுவோம் அப்படின்ட்டு குடும்பத்தை யார்கிட்டையும் சொல்லாம நைட்டு நைட் அவர் புறப்பட்டு துறவரத்தை மேற்கொண்டு விடுகிறார். அதுக்கான காரணம் ரெண்டே ரெண்டு, குடும்ப பிரச்சனைகளுக்கும் இதே மாதிரி சமூக பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு காணணும். எல்லாம் சுகமா வாழ்றது என்ன வழி என்பது நான் சிந்தித்து பார்த்து அது சரியா செய்ய வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு அவர் வராரு. இது அனைத்துக்கும் காரணம் துயரம் தான். அந்த துயரத்தை போக்கக்கூடிய அந்த சிந்தனையை நம்ம பார்க்கணும் அப்படின்ட்டு அவரு யோசித்து நைட்டோட புறப்பட்டு அவருக்கு யோசிச்சு அந்த காலகட்டத்தில் இருந்த இலக்கியங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள், தவம் இருந்தா வலிமை பெற்று விடலாம். அந்த தவத்தின் மூலம் வலிமை பெற்று புதிய சிந்தனை மூலியமா நாட்டு மக்கள் நல்ல செய்திகளை சொல்லி அவங்களை துயரங்களை வந்து காப்பாற்ற வேண்டும் என்று சொல்ற அவரு தன்னுடைய துறவரத்தை மேற்கொண்டு செல்கிறார். அவர் இருபத்தி ஒன்பதாம் வயதுல துறவரத்தை ஆரம்பிக்கிறார். இந்த புத்தர் துறவரம் போன்ற வரலாறு எதுவாக இருந்தாலும் அவர் இப்படித்தான் நடந்தார் என்று நாம் சிறு வயதில் படித்ததற்கும் இப்பொழுது நாம் சொல்லிய இந்த வரலாற்றுக்கும் மிக அதிகமான வேறுபாடு இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். இந்த செய்தியை புத்தர் அவர்களே அச்சதண்ட சூத்திரம் என்கின்ற நூலில் தெளிவாக கூறியதாக அது செய்தி பதிவாகி இருக்கிறது. அதிலிருந்து எடுக்கப்பட்ட செய்தியை தான் உங்களுக்கு இதுவரை நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். ஆக உண்மை செய்திகளை உணர்ந்து கொள்வதற்காக தான் நாம் இந்த பதிவை போட்டுக் கொண்டிருக்கிற முதலை நாம் கூறியதை நீங்கள் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய முக்கிய நோக்கம் உண்மையை அறிதல், உண்மையான செய்திகளை நாம் தெரிந்து கொள்வதற்கு இதுதான் புத்தரின் வரலாறு என்று கூறிக்கொள்கிறேன். முப்பத்தி ஐந்தாவது வயதில் அவர் வந்து ஞானம் பெறுகிறார். ஒரு போதி மரத்தடியில அவருக்கு ஞானம் பிறக்குது. அவருக்கு கிடைத்த ஞானம் முக்கியமான செய்திகள் என்ன அப்படின்னாங்க, ஆசையே துன்பத்துக்கு அறிகுறின்றது ஒரு முக்கியமான செய்தியை அவர் கண்டுபிடிக்கிறாரு. அதே என் மக்களுக்கெல்லாம் சொல்லணும்னு ஆசைப்படுறாரு. அதே மாதிரி முக்கியமான செய்தி அவர் என்ன நினைக்கிறாங்க, வாழ்க்கை நியதிப்படித்தான் வாழ்க்கை. ஒரு வாழ்க்கை இந்த இப்படிதான் வாழணும் அப்படின்ட்டு ஒரு நியதி இருக்குது. அந்த நியதியை தப்பி யாருமே வாழ முடியாது. அந்த நியதியில தான் வாழ்க்கையை நடத்தணும், வாழ்க்கையை தொடரணும். நீங்க அப்படி வாழ்க்கையை தொடர்றப்ப நீங்க எல்லாருமே செயல் காரியம் ஏதோ ஒரு செஞ்சாகணும். நீங்க ஒரு வேலை செஞ்சே ஆகணும். உங்க வேலை செஞ்சீங்கன்னாக்க உங்களுக்கு தவறாம உங்களுக்கு உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மட்டுமல்ல, சமூகத்துக்கு அனைத்து பேருக்கு அந்த உயர்வு கிடைக்கும். அந்த உயர்வு உயர்வை செய்வதுதான் உங்களுடைய வாழ்க்கை நியதி. நீங்க வாழ்க்கையில பிறக்கிறீங்க, காரியம் செய்யறீங்க, உயிர் அடையிறீங்க, அதுதான் வாழ்க்கை நியதி. இது இந்த வாழ்க்கை நியதிப்படியே வாழ நம்ம கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அவரு தமிழ நம்ம அடிக்கடி சொல்றோம்னா தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அவ அவர் என்ன வார்த்தையில சொல்றாருனாக்க, ஒழுக்க நியதி மனிதனை பொறுத்ததை இன்றி வேறு எதையும் பொறுத்ததல்ல அப்படின்னு ஒரு செய்தியை சொல்றாரு. அதுக்கு அடுத்த செய்தியா, செய்கையின் விளைவு செய்கைகளிலே தொடர்.
நீ என்ன செஞ்சியோ அதே மாதிரி தான் அதுவும் இருக்கும் அப்படின்னு அவரு மிக முக்கியமான செய்தியெல்லாம் சொல்றாரு. அடுத்தது, மக்கள் தூய்மையா இருக்கணும். அப்படி எப்படின்னா தூய்மையை அவரு மூன்று வகைப்படுத்துகிறார். ஒரு தூய்மை உடல் சார்ந்தது, இரண்டாவது தூய்மை வந்து சொல் சார்ந்தது, அக தூய்மை அப்படின்னு மூன்று தூய்மைகளை நீங்க கடைபிடிக்கணும்னு சொல்றாரு. இது போன்ற செய்திகளை மக்கள் மத்தியிலே எளிமையா எடுத்துரைக்கிறார். அவர் சொன்ன செய்திகள்லாம் மிக எளிமையா எடுத்துரைத்த காரணத்தினால் மக்கள் மத்தியில அவருக்கு அவர் சொல்றது நல்ல செய்தியா இருக்கிறப்ப எல்லா மக்களும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். உயர்வு தாழ்வு, படித்தவங்க படிக்காதவங்க, மத சார்பற்றவர்கள், அப்படி எல்லாருமே அவங்க அந்த அவருடைய கொள்கையை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர் அவரு எல்லாருக்கும் புரியுறமே சொன்னாரு. அதனால மக்கள் மத்தியில மாற்றங்கள் ஏற்பட்டு மற்றவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தை, அதாவது சமத்துவமா வாழணும், சகோதரத்துவமா வாழணும் அப்படின்ற ஒரு தன்மையை வளர்த்துக் கொள்கின்ற ஒரு நற்செய்தியை மக்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறது காரணமாக அங்குள்ள எல்லா மக்களும் புத்தரை பின்பற்றி அவருடைய செய்த காரணத்தினால் சமூக அளவிலே பல மாற்றங்கள் நிகழ்ந்தது. அந்த மாற்றங்களை எல்லாம் என்ன அப்படின்னுட்டு அதனுடைய விளைவுகள், அந்த மாற்றங்கள் என்ன, அதனுடைய விளைவுகள் என்ன, அதனால் ஏற்பட்ட பிரச்சனை என்ன அப்படின்ட்டு அடுத்த முறையை பார்ப்போம் என்று கூறி இந்த இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. புத்தரின் தோட்ட காலத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு வாழ்ந்த காலத்திலையும் சமூக நிலைகளில் அதிக மாற்றம் இருந்து மக்கள் மத்தியிலே சமத்துவ எண்ணம் தோன்றியது. அதான் மிக முக்கியமான செய்தி. அதோட இந்த பதிவை முடித்துக் கொள்கிறோம். அடுத்தது உங்களை பற்றி விடைபெறுவது ஆசான் மழை.